டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் polimer tv ல ரிலீஸ் ஆன ஹிந்தி டப்பிங் சீரியல் தான் ullam kollai pogudhada. இந்த டைட்டில் பாட்டு பலருக்குமே ஞாபகம் இருக்கலாம். காலம் கடந்து வர காதல், அதையொட்டின கல்யாணம், கப்பிள்ஸ்குள்ள நடக்கிற சிக்கல்கள் அப்படின்னு குடும்ப கதையா ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருந்தது. ஸோ இந்த சீரியல்ல நடிச்சவங்க தான் ஆக்ட்ரஸ் sakshi tanwar. Hindi சீரியல்ல ரொம்ப பிரபலமானவங்க தான் அவங்க. இவங்க ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. படிப்புல சூப்பரா இருந்ததுனால சிவில் சர்வீஸ் எக்ஸாம்க்கு ரெடி ஆனாங்க. அது அவங்களோட விருப்பம் அப்படின்றத தாண்டி அவங்க அப்பாவோட ஆசை. ஆனா நைன்டீன் நைன்டி எயிட்ல நிகழ்ச்சி ஒன்றுக்காக தூர்தர்ஷன்ல நடந்த ஆடிஷனுக்கு ஃப்ரெண்டோட அழைப்பின் பேர்ல போயிருக்காங்க. அதுல செலக்ட் ஆகி அந்த ஷோக்கு ஹோஸ்டாவும் சின்னத்திரை உலகில் அடி எடுத்து வச்சாங்க sakshi tanwar. நடிப்பு sakshi தன்வாரோட தேர்வா இல்ல அப்படின்னாலும் இயற்கையாவே அவங்களுக்குள்ள இருந்த திறமை அவங்களோட நடிப்பு திறமை உலகத்துக்கு வெளிக்காட்டியிருக்கு. ஹிந்தியில டெலிகாஸ்டான Kahaani Ghar Ghar Kii அப்படின்ற சீரியல்ல மருமகள் கேரக்டர்ல sakshi நடிச்சிருந்தாங்க. எட்டு வருஷம் டெலிகாஸ்டான இந்த சீரியல் மூலமா ரொம்ப பெரிய வீடுகள்ல அடையா விருந்தாளியா sakshi போயிட்டாங்க. தொடர்ந்து பல சீரியல்கள்ல நடிச்சவங்களுக்கு டூ தௌசண்ட் லெவன்ல ரிலீஸ் ஆன ullam kollai pogudhada அப்படின்ற சீரியல் ரொம்ப பெரிய அளவுல பிரசா இருந்தது. சின்ன திரை மட்டும் இல்லாம வெள்ளித்திரையிலும் சாதிச்சிருக்காங்க sakshi. இந்தியாவோட அதிகபட்ச வசூல் சாதனை படமான amir khan ஓட dangal படத்துல அவருக்கு ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல பிறந்த ஒன்பது மாசமே ஆன பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. இப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகிற sakshi இப்ப வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. பெரும்பாலும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து தேவைக்கு மட்டும் செலவு பண்ற sakshi tanwar ஆறு ஜெனரேஷன்ஸ்க்கான சொத்தை சேர்த்து வச்சிருக்கிறதா பேட்டி ஒண்ணுல அவங்க கூட நடிச்ச ஆக்டர் ராம் கபூர் சொல்லியிருக்காரு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.